பீர்க்கங்கொடியில் நிறைய பேருக்கு வந்து பிஞ்சு பிடிக்காமல் எல்லா பிஞ்சுகளும் வெம்பி போயிடுங்க. அப்படி வெம்பி போகுதுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பெண் பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெண் பூவை வந்து மகரந்த சேர்க்கை கைகளாலேயே பண்ணி விடலாம். அப்படி பண்ணி விட்டிங்கன்னா அந்த காய் வந்து நல்லாவே வந்து பெருசாக ஆரம்பிக்குங்க. இதுக்காக நம்ம முதல்ல ஆண் பூவை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நிறைய பேருக்கு ஆண் பூ எது பெண் பூ எதுன்னு தெரியல. என்னோடய கையில் இருக்கிறது தாங்க ஆண் பூ. இங்கே வந்து காயோடு இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நான் விரல் வைக்கிறேன் பார்த்தீங்களா, அது வந்து பெண் பூ. இது காயோடு தான் வரும். அதுக்கு கீ முனையில் பார்த்தீங்கன்னா பூவும் வரும். இந்த பூவை எடுத்து, அதாவது என் கையில் இருக்கிற ஆண் பூவை எடுத்து அதோட இதழ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு பெண் பூவில் நடு மையத்தில் சும்மா ஒத்தி எடுத்தாலே போதும், அதாவது டச் பண்ணி எடுத்தாலே போதும், மகரந்த சேர்க்கை நடந்துடும். இந்த மாதிரி எப்போவும் செஞ்சு விடணும்னு அவசியமே இல்லைங்க. தேனீக்கள் இல்லாத போது, இயற்கையாக வந்து பாலினேஷன் நடக்காத போது மட்டும் நம்ம கைகளால் இந்த மாதிரி பண்ணி விடலாம். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து நான்கு காய்களுக்கு மட்டும் இந்த மாதிரி பண்ணி விடுங்க ஒரு கொடிக்கு. ஏன்னா அதிகமாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த காய்களும் பெருசாக வளர முடியாமல் அதுக்கு சத்துக்கள் பத்தாமல் போயிடும். இது மாடி தோட்டம் அப்படின்றதுனால.